ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. திருமணமான பெண்களை பெரியவர்கள் வாழ்த்தும் போது தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு சொல்லி வாழ்த்துறதை நம்ம பார்த்துருக்கோம். அப்பேற்பட்ட தீர்க்க சுமங்கலி பாக்கியம், அதாவது கணவருக்கு நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் கொடுத்து உதவும் பண்டிகை தான் காரடையான் நோன்பு. திருமணமான பெண்கள் தங்கள் கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும், திருமணம் ஆகாத இளம் பெண்கள் விரும்பும் வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்பதற்காகவும் இருக்கும் விரதம்தான் இந்த காரடையான் நோன்பு. இதை காமாட்சி விரதம் என்றும் பேர் சொல்லி அழைப்பது வழக்கம். இந்த நோன்பை கட்டாயம் பெண்கள் அனுசரிக்க வேண்டும். என்னதான் பேர் புகழ் அந்தஸ்து இருந்தாலும் கணவர் நீண்ட ஆயுளோடு இருந்தால் அதுவே ஒரு பெரிய வரம்தான். திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கு இந்த காரடையான் நோன்பு பெரிதும் உதவுகிறது. இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது மாசி மாதமும் பங்குனி மாதமும் கூடும் நேரத்தில்தான் அனுஷ்டிக்கப்படுகிறது. சாவித்திரி தேவி தன் கணவனை யமனிடமிருந்து மீட்டு எடுத்த நிகழ்வைத்தான் காரடையான் நோன்பு என சொல்லி காலங்காலமாக நம் நாட்டு பெண்கள் வழிபட்டு வருகிறார்கள். இந்த விரதம் இருந்தால் காமாட்சி அம்மனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த காரடையான் நோன்பு இந்த வருடம் மார்ச் 14ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. இந்த நாளில் காலை 10:30 மணி முதல் 11:45 மணி வரை பூஜை மேற்கொள்ளலாம். மஞ்சள் சரடு கட்டிக்கொள்ள உகந்த நேரம் 11:30 மணி. இந்த விரதம் எப்படி மேற்கொள்வது, என்ன நைவேத்தியம், தெய்வேத்தியம் செய்யும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன, கட்டிக்கொண்ட சரடை என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அதில் பல பலனுள்ள தகவல்கள் இருக்குது. இப்போது இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். காலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் காமாட்சி படம் அல்லது ஏதேனும் ஒரு அம்மன் படம் வைத்து அந்த படத்திற்கு பூக்கள் வையுங்கள். அம்பாள் படத்திற்கு முன்னால் வெற்றிலைப்பாக்கில் மஞ்சள் சரடு வைத்து வழிபாட்டை ஆரம்பிக்க வேண்டும். அன்று காமாட்சி விரதம் படித்தால் நல்ல பலன். மஞ்சள் சரட்டில் 2 மல்லிகைப்பூ அல்லது ஏதேனும் ஒரு பூ வைத்து கட்டிக்கொள்ள வேண்டும். இதனை அம்மன் முன் வைத்து வழிபட வேண்டும். பின்னர் அக்கயிற்றை கணவரிடம் ஆசி பெற்று அவர் கையால் கட்டிக்கொள்ள வேண்டும். திருமணம் ஆகாத பெண்கள் வீட்டில் உள்ள மூத்தோர் ஆசி பெற்று கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த சரட்டை குறைந்தது 3 நாட்கள் அணிந்திருக்க வேண்டும். பூஜையின் போது நெய்வேத்தியமாக கார அடை, இனிப்பு அடை செய்து அதோடு உருகாத நிலையில் இருக்கும் வெண்ணெய் ஆகியவற்றை அம்பாளுக்கு நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். நெய்வேத்தியம் செய்யும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும். இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். இனிப்பு மற்றும் கார அடை, வெண்ணெய் ஆகியவற்றை கணவருக்கு கொடுத்து சாப்பிடச் சொல்லிவிட்டு அவர் கையால் மஞ்சள் கயிற்றை கட்டிக்கொள்ள வேண்டும். திருமணம் ஆகாத பெண்கள் வீட்டில் உள்ள பெரியவர்கள் கையால் சரடை கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த அற்புதமான நன்னாளில் காரடையான் நோன்பிருந்து பலன் பெற அன்புடன் வேண்டுகிறேன். இந்த நல்ல விஷயத்தை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.